நான் கட்டி காத்த கோட்டை இப்படி தகர்ந்து போய் கிடக்கடா. ஒரு உள்ள இல்லை. இந்த பேசின தவையை கொடுங்களே, நாங்கள் ஊர் நாடி போகிறேன். கியா கியான்னு கட்டின அந்த சேதுங்கடா
காணோம்னே.
அவன் எங்கன்னு போய் ட்ரில் போடுறானோ. 1000 கூட்டம் இல்லாட்டாலும் நாங்கள் போக மாட்டோம் 5:30 வரைக்கும். இது வரும்போதே நாங்கள் சூடத்தை அமர்த்தி சத்தியம் பண்ணிட்டே வருவோம். என்ன ப்ரோ?
ஆமாம் ப்ரோ.
கதைக்கு வரேன்.
வானே வானே வானே, இப்போ தான் கதைக்கே வரேன்.
என்னடா ஒயின் ஷாப் பார்க்கு வர்ற மாதிரி கூப்பிடுற கதைடா.
சரிண்ணே சரிண்ணே.
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க தாத்தா.
என்னண்ணே அப்பான்னு சொல்லாமல் தாத்தான்னு சொல்கிற?
ஏண்டா கோத்தா, தாத்தாவுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா.
அப்படியாண்ணே?
பாட்டேன் பூட்டேன் சீட்டேன்.
ம்,
நான் பப்புனா நீ பப்புனா ப்ரோ?
நீங்கள் தான் ப்ரோ.
என் குடும்பம் வரலாறு தெரிஞ்சா நீ சொல்லு. மயிர் மைனே கடுப்பேத்துறா மயிலா. எங்க அப்பா பேரு,
சொன்னா தானே தெரியும்.
எங்க அப்பா
சொல்லு, அப்பா அப்பான்னே சொல்லிக்கிட்டே இருக்க. அப்பா பேரை சொன்னா என்ன?
சொல்லுவேன் ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ.
எங்க அப்பா பேரு நம்பி ராஜன். ஜன் ஜன் நாதம் என் ஜீவனே.
நம்பிராஜன் தானே, அப்ப அதுக்கு என்ன
கடல் என்ன. ஆனா எங்க அப்பா மாதிரி இல்லை, எங்க ஆத்தா.
சொல்கிறாங்க கோத்தா.
நன்றி ப்ரோ. இவன் மெட்ராஸ் பாஷையை கேட்ச் பண்றேன். எங்க அம்மா வேற நங்கை மோகினி.
என்னண்ணே அம்மா சுடுகாட்டில் இருந்துச்சா
இல்ல நீர்மலை கொடை உடைக்க போச்சு ப்ரோ. அது வேற. அது ப்ரோ எரிச்ச மதுரை கலப்பாதி மூக்கந்தண்ட அந்துவோம். எங்க அப்பாவுக்கும் ஆத்தாவுக்கும் வேக்குரு.
என்ன சண்டையா?
இருடா. உன் கூட பிறந்தது எத்தனை பேரு?
ரெண்டே பேருண்ணே.
கிண்ணு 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 கிண்ணு. ஓ மொட்டை, என்னடா பெரிய தானாதி உள்ள மாதிரி வீசிக்கிட்டே இருக்க. உள்ளதே இங்க நக்கிட்டு கிடக்க கூட்டம். உன் கூட பிறந்தது எத்தனை பேரு? கர்றான் கர்றான் கர்றேன். உன் கூட பிறந்தது டிக்ரோ டிக்ரோ.
டிக்கிலோ டிக்கிலோ.
உன் கூட பிறந்தது கர்ரு கர்ரு கர்ரு. என் கூட பிறந்தது மொத்தம் 7 பேர். நாங்க உங்களோட நாங்க லீடிங்.
சூப்பர்ண்ணே. அப்பா இதே வேலையாக தான் இருந்திருக்காரு. 7 பேர், பெரிய ஹார்டு ஒர்க்.
ஆடு ஒர்க்கு கிடையாது, எவ்ரி 4.
சூப்பர்ண்ணே.
இதே வேலையை எங்கள் அப்பா தெரிஞ்சார்.
அண்ணே
திருமண மேடையோட நீ விற்று உனக்கு செகில் அந்துவோம்.
போச்சுக்காது, என்ன தெரியாம சொல்லு.
7 வெள்ளிய பக்கம் எங்கள் ஆத்தா எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும். இதே வேலையத்தையும் உங்கள் அப்பன் தெரிஞ்சானே கேட்குறேன். தப்பு. எங்கள் அப்பாவுக்கு வேலையே தான்.
போடா முட்டு முண்டை.
நன்றி முண்டை.
ஆனா 7 பிள்ளைய பார்த்த எங்க அப்பா
என்ன செத்து போயிட்டாரா?
தருத்தினியம் பிடிச்சவன்
பார்த்தோன்னே
சோசியர்கிட்ட நோட்டை தூக்கிட்டு போயிருக்காரு.
எதுக்குண்ணே பாடம் படிக்கவா? சோசியர் வீட்டுக்கு எதுக்கு?
சாதக நோட்டு நினைச்சு தூக்கிட்டு போயிருக்கேன். கடைசியில் அது மொய் நோட்டு. அவ்வளோதான். ஒன்னே நான் காலி ஒன்று வேண்டா. டேய், நான் குடிச்ச எச்சி பாலை குடிச்ச வந்த நாய். சோசியர்கிட்ட திருப்பி வந்து எங்கள் அப்பா சாதக நோட்டை பூரா கிளச்சி எடுத்துக்கிட்டு இங்கே போயிருக்காரு.
சரிண்ணே.
போய் சோசியர் நோட்டை பிரித்து பார்த்தவொடனே சோசியர் மறந்துட்டார்.
ம். என்னண்ணே?
அது செக்ஸ் புக். திருப்பி எங்கள் அப்பா வந்து நோட்டை எடுத்துக்கிட்டு சாதகம் பார்க்க போயிருக்கார்.
சரிண்ணே.
7 ஆம்பளை பயலுக்கு நல்ல வாழ்க்கை வருமா, இவங்க என்ன தொழில் பண்ணலாம்னு எங்கள் அப்பா கேட்க போயிருக்கார்.
ம். சரி.
சாதகத்தை பார்த்த சோசியர் எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டார், மிஸ்டர் நம்பிராஜன், 7 ஆண் குழந்தை உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா ஆவணி 3ஆம் தேதி உங்களை அடிச்சு எறிஞ்சிரும்.
என்னண்ணே சொன்னாரு? ம். ஆஹா.
உங்கள் ஜாதகத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை எப்படியாவது முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே எங்கள் அப்பா அப்படியே மரண பயத்தோட வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கார்.
ம். எதுக்குண்ணே முயற்சி பண்ணவா?
சொல்ல விடுங்க ப்ரோ.
சரி ப்ரோ.
எங்கள் ஆத்தா கத்திரி வெயிலில் காடு கடுக்க களை எடுத்துட்டு வந்து ஈரச்சாக்கில் தண்ணியை நனைச்சி படுத்து கிடந்திருக்கு.
ச்சே
எங்கள் ஆத்தாட்ட எங்கள் அப்பையும் வந்து கட்டை விரலை உருவி இருக்கேன்.
ச்சே.
மொகு மொகு மொகு.
ஆஹா.
எங்கள் ஆத்தா வேறு மோகினி, எங்கள் அப்பா செல்லம்மா மொகு மொகுன்னு சொல்லுவார்.
சரிண்ணே.
மொகு மொகு சோசியர் சொல்லிட்டேன், என்னை அடிச்சு எறிஞ்சிருமா, நீ சுமங்கலியாக போகணும், கொஞ்சம் இடம் கொடுன்னு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றுக்கலாம்னு.
ம்.
ஆனால் எங்கள் ஆத்தா அதுக்கு விடவே இல்லை. போறையா உலக்க எடுத்து வெதரில் அடிக்க வேடான்று.
ஆத்தி.
Notice point. எங்கள் அப்பா ஒரு வீர தமிழன் நிரூபித்தேன். உலக்கை இருந்தா தானடி நீ அடிப்ப அப்படின்னு.
ம்.
அந்த உலக்கையை தூக்கி எரிஞ்சிருந்தா எந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது.
ஆமாண்ணே.
ஒன்றும் அவன் சுடுமாடை கூட்டி தலையில் வச்சாவது ஓடி இருக்கணும் அந்த உலக்கையை தூக்கி.
சரிண்ணே.
அந்த உலக்கையை எடுத்தவன் இப்படி பிடிச்சிக்கிட்டே இப்படி ஓடி இருக்கேன்.
ஆ. சரிண்ணே.
எதிர்த்து விட்ட அழகர் மையன் சோனை
ஆ.
வீடு தச்சு பண்ணி அன்னைக்கு தான் வானம் தோண்டி கிடந்திருக்கு பல்ல எங்கள் அப்பா பார்க்கல.
ஆஹா.
ஆண்டவா ஆண்டவா,
என்ன நினைச்சு அப்பாவுக்கு கொட்டை போச்சா?
இவன் என்னோட ஸ்டவ் ரிப்பேர் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கேன். ஆனால் இப்போ எங்கள் அப்பா பிதுக்கு மருந்து ஓட்டு வீட்டில் இப்படி படுத்து கிடக்காரு. எங்கள் அப்பாட்ட நேருக்கு நேராக ஒரு கேள்வி கேட்டேன்.
என்னண்ணே கேட்ட நீ?
கொஞ்சம் மூக்கு பொடி விடணும்.
எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்கப்பான்னு சொன்னேன். ஆனால் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம்னு இளையாங்குடிக்கு அங்கிட்டு, இளையாங்குடிக்கு இங்கிட்டு இல்லாமல் நடுச்சென்றில் ஒரு பிள்ளையை பார்த்துருக்காரு எங்கள் அப்பா.
சரிண்ணே, ம், ஆஹா,
தம்பி வர ஐப்பசி 3ஆம் தேதி கல்யாணம், நீ தான் சப்பளையை பூரா பார்த்துக்கிறணும், செவரொட்டியை கலாண்டு சுட்டு திங்கக்கூடாது, மணிக்கட்டை ஒடிச்சே வரும்.
சரிண்ணே, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேனே, அதெல்லாம் எடுக்கவே மாட்டேன்.
ஆனால் என் அழகு தேவதையை நான் பார்க்கவே இல்லை. எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான் பூ வச்சுட்டு வந்திருக்காங்க.
சரிண்ணே.
திருமலபுரத்தில் இருக்க பொம்பளையாள் பூரா கல்யாணத்துக்கு வந்துடணும் தான். என் வருங்கால மனைவி அந்த 18ஆம் படி அருளோடு எங்கள் சொல்லசாமி அதானே தம்பி, 4 கடை வெட்டுவேன் ஆம்பளை பிள்ளை வந்துச்சுன்னா.
ஆமாண்ணே. அண்ணே சந்தோஷம்ண்ணே, சந்தோஷம்ண்ணே.
உங்கள் அண்ணி அவ்வளோ அழகமாடா, அவ்வளோ அழகா.
அண்ணி அவ்வளோ அழகா.
100 நாள் வேலைக்கு போயிருக்கா, அந்த அழகுல கிளருக்கு உடனே அட்டையை பதிஞ்சு கொடுத்துருக்கானப்பா.
ஆத்தாத்தோ ஆத்தாத்தோ,
பொம்பளை பூரா இது நடக்கும்போது அப்படி 8 கண்ணு விட்டறியுமா அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னிச்சு.
அப்படியா?
நான் அந்த முண்டையை பார்க்கவே இல்லை.
சே, உங்களுக்கு அந்த குடுப்பனை கிடைக்காம போயிருச்சுனே. சீக்கிரமா வந்துருவாங்கண்ணே அண்ணி, கவலைப்படாதீங்கண்ணே.
அண்ணி பேர் என்ன தெரியுமா?
அண்ணி பேர் என்னண்ணே?
கப்ளிங்.
என்னண்ணே பேரு கப்ளிங்னு வச்சிருக்காங்க அன்னிக்கு? பேரு கப்ளிங்னு வித்தியாசமா இருக்கேண்ணே.
அது வீட்டில் பைப்பு இழுக்கும் போது கப்ளிங் மாட்டும் போது ஆத்தாவுக்கு வயிற்று வலி வந்திருக்கு, அதில் பிறந்ததுனால கப்ளிங்னு வச்சிட்டேன்.
ஆஹா, கப்ளிங். சரிண்ணே, அருமையான பெயர் கப்ளிங்.
ஒத்து கண்ணே கப்ளிங், கண்ணே கப்ளிங். என் அழகு. ஏய் பொம்பளை ஆள் இருக்கா அடி, என்னடி அசுசம் ஆவாசம்.
ஆஹா, அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஏய் கப்ளிங்,
அண்ணே
என் அழகு தேவதை வந்துட்டா ஊர் சனமே இங்கே வாடிக்கை வாக்குது பாத்தியா? நான் சொன்னல 8 கண்ணு விட்டு அறியும், நான் இங்கே வாரு பொம்பளை ஆள் ஊரம் பார்வையா.
ஆமாண்ணே,
ஆனால் இது முகரை நான் பார்த்ததே இல்லை.
பாத்துறாதனே செத்துருவேன்.
ஆஹா, இந்த கை கீர்த்தி சுரேஷ் கை மாதிரியே இருக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே,
அடாடாடாடாடா. அண்ணியை பார்க்கறதுக்கு நான் போய் சுடுதண்ணியில் குளிச்சுட்டு வரவா?
வேணாண்ணே, நீங்க இப்படியே பாருங்க நேச்சுரல், அப்பதான் நல்லா இருக்கும்.
டன் டடன். ஆஹா, அவ கூந்தலே இவ்வளவு அழகா இருக்குவார், மசுரே இவளுக்கு அழகுடா.
ஆஹா ஆஹா,
அப்ப முகம் எந்த அளவுக்கு இருக்கும்னுவார்.
மச்சானா பாத்தீங்களா?
உன் முகரைய பாத்தியா கண்ணே, இங்கிட்டு வாடி. கப்ளிங் டோட்டல் தமிழ்நாடே ஒன் பாயிண்ட்ல தப்பு பண்ணிட்டாங்களாடா. எந்த காட்டு சக்காலத்தி மகனே தெரியலையே. சித்தி
என்ன தான் முறையே மாத்துறீங்க?
நீங்க எனக்கு சித்தி வேணும்.
அப்படி சொல்லாதீங்க அத்தா.
ஐயோ அம்மா, அது ஆளை பாருங்க தாயா தாய்.
வேப்பங்கொட்டை வளர்க்குற பொம்பளை மாதிரி.
வேப்பங்கொட்டை கிலோ 200 ரூபா தெரியுமா?
நீ மூடு. நீ பார்க்கும்போது கத்தால வடதான் வருது. ஆளு சித்தால இருக்க எத்த தண்ணி அமைக்கிட்டு முருகா அதுக்கா
கப்ளிங் அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்க அண்ணே.
விளக்க மாதிரி பிஞ்சு போகும், எந்திரிச்சு போ.
என்னங்க தான் கோவம் கோவமா பேசு.
உன்னைய இந்த ஊர் கிடமாட்டில் விட்டுட்டு போறேன். சாணி அள்ளி பொழைச்சுக்கத்தா. அது அது சாக்கெட்டை பார்த்தீங்களா?
அப்படிங்களா?
பப்பு வச்சு தச்சிருக்கு. எவன் குடிய கிடக்க 72 ஒட்டு வச்சிருக்கேன் நாசமா போ.
கண்திஷ்டி போட்டுருவோம், கண்திஷ்டி போட்டுருவோம் மச்சான்.
இந்த சேலையை எங்கன்னு கிடந்து
நீ தானே வாங்கி கொடுத்த.
இந்த நாடகத்தை பார்க்குற ஆம்பளைகளுக்கு ஒரு 15 நாளைக்கு பொம்பளை நினைப்பே வராது. நீ வந்து கட்டி பிடிக்கிற எனக்கு அப்படியே நம்ம நம்மன்னு அரிக்குதுடா.
ஏன்?
என்னமோ பித்த ஒரு முண்டையா இருப்பவள.
இல்லை, கரதற்க போயிட்டு வந்தேன், காணோம் ஒன்று கூட.
என்னது Mister coupling?
Length ஓசா Hose length.
லென்த். ஏய் மைசெட்டு போடுறீங்களா? இந்த பிள்ளைய கட்டிக்கிறீங்களா? பாரு எப்படி திரும்புறியான் பாரு அவன். கோடி ரூபா கொடுத்தாலும் என்னுடைய டாக்கு கொடுக்கவே மாட்டேன். நான் மச்சு மச்சுன்னு முத்தம் கொடுக்குறேன், அந்த எத்து பல்லுக்கு அதுவும் கீறி விடுதுடா. கண்ணே
நான் எவ்வளோ ஆசையாக இருக்கேன் உங்கள் மேலே. என்னங்க அத்தான், உங்கள் மேலே நான் எவ்வளோ ஆசையாக இருக்கேன்.
அண்ணி கப்ளிங்
இவன் வேற ஆம மண்டை.
கப்ளிங்.
இன்னொருத்தி இருக்கா என் பொண்டாட்டி மூத்தவடியா.
இன்னொருத்தியா? என்கிட்ட சொல்லவே இல்லை.
அன்னைக்கு போஸ்ட் அடிச்சு மலையில் நனைஞ்சு போச்சு. கூப்பிடவா?
கூப்பிடு.
கண்ணே ஓஸ் பேர் ஊற அப்படித்தான் கப்ளிங் ஓஸ் தான். ஓசு மோசம்மா மோசம் போயிட்டியம்மா. அது இடுப்பை பாருங்கப்பா. அம்மி குலவில சீரகம் அரைச்சதும்.
என்ன அந்த தண்டாட்டியோட ஆத்தால அப்படி சிரிக்கிற?
அழகுக்கு
ஏ என்ன என் அழகுக்கு என்னவா ரொம்ப குறைச்சலா இருக்கா? தாத்தா வாயை பொத்திக்கிட்டு சிரிக்கிறா.
மாமா வணக்கம்.
ஆனா ரெண்டு பொம்பளைக்கும் சதையே இல்லை.
ஆமா, அது யாரு?
நான் கூட நீ நல்லா கெட்டிக்காரே, ரொம்ப அழகானவன், சரி நம்மளுக்காக இன்னொன்று கூட பிடிச்சி போறேன்னு நினச்சேன். நல்லா சத்து சதயமாக பிடிச்சிருந்து பார்த்தா அங்கேயும் அச்சம் இல்லாமல்.
ஏய் யார்?
என்னடி ஏய் ஓய்?
என்ன கேக்குறேன்?
சண்டை போட வேணாம், என் குடும்ப கௌரவம் போயிடும்.
என்ன ஏய் ஓய்? ஒட்ட புடிச்சிட்டு அறுத்து புருவேன், அறுத்து புடிச்சுக்கிட்டு திரிய புருவேன்.
மூடி விடுதா மூக்கு பிடிச்ச அறுத்து போட தெரிஞ்சுக்க. ஆளுங்களை பாரு, அறுத்துப்பட வேண்டே.
எங்க வந்து எங்க ஏய் ஓயின்ற மரியாதை இல்லாம சப்புன்னு அறுத்து புருவேன்.
யார் அவன்? என்னடி பண்ணுவ? என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ?
சண்டை போட வேணாம். கப்ளிங்
சண்டை வேணாம் போடா. என்ன சண்டை வேணாம், சண்டை போட வேணாம்.
இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு. யாரு நீனு?
கப்ளு
கப்புளுவா?
கையை நீட்டி பேசுறேன் என்கிட்ட.
ஏ வேற என்ன பாரு.
என்ன எல்லாம் இந்த அவசாரி பேர் எடுத்தேன். யாராட்ட பேச்சு வாங்கணுன்றது இல்லாம.
ஏய் என்ன பண்ணீங்க இப்ப?
செருப்புட்டு அடிச்சுக்கிட்டே என்னையவே ஆக்ஷன் மட்டும்தான். நாம் உங்க நடுவில் சண்டை வேண்டாம்.
இங்க பாரு,
ஆமா ஆமா, சண்டை வேணாம். நம்ம என்னதே இருந்தாலும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம்.
போடி.
ஏய் மாதிரி அந்த சாக்கை வச்சு இங்கே ஏறியான் பாரு, கெட்ட ராஸ்கல். இங்க வா.
நாங்க அக்கா தங்கச்சி, நாங்க பிரியவே மாட்டோம்.
சண்டை வேணாம், விட்டுரு. உன்னையும் நான் வச்சு காப்பாத்துறேன், உன்னையும் நான் வச்சு காப்பாத்துறேன்.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்துக்கிறோம். என்ன பார்த்தா
நீ தனி ரூம்ல இரு, அவ தனி ரூம்ல இரு.
ஏன் அத்தான்?
ஊர் சனமே இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் கௌரவத்தை.
டேய் ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
ஏய் விடு விடு.
ஏ.
இவன் என்ன வந்திருந்த ஒரு மாதிரியாவே கொண்டுற.
ஐயா, நாளைக்கு ஒரு தகடு 2க்கு 2 வாங்கணும்.
ஏன்?
எரச அடிக்குது விரிச்சு.